நம்ம போகிறது வந்து நம்ம பெரிய கோயில் இருக்குல்ல, நம்ம பெரிய கோயிலுடைய இது வரைக்கும் புழங்காத ஒரு பிரகாரம். இது நேராக நீங்கள் வந்து போய் ரைட் எடுத்தீங்க அப்படின்னா அந்த உள் பிரகாரத்துக்குள்ளே போய் நம்மளுடைய ராமர் பாதத்துக்கு வந்து போயிடும். என்னன்னு தெரியல, மழை சலசலப்பாக தூருது. இதோடைய லாங் வீடியோ நம்மளுடைய யூடியூப் சேனல்லையும் ஃபேஸ்புக்லேயும் வந்து போட்டிருக்கோம், நீங்கள் வந்து பாருங்கள். இது வந்து நீங்களும் உள்ற இந்த இடத்துக்குலாம் இப்போயே வந்து பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி என்கரேஜ் பண்ணுறதுக்காக இல்லை, இது வந்து ஒரு அப்டேட்டு. நம்ம கோவிலில் இந்தமாரி ஒரு இடத்த பெருசாக சுத்தம் பண்ணி நீட் பண்ணி எடுத்திருக்காங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு அப்டேட்டு. எங்களுக்கே காலைல நிறைய எறும்பெல்லாம் கடிச்சு விட்டு என்ன கடிச்சதுன்னே தெரியல. அதுமாரி முள்ளெல்லாம் நிறைய கிடக்கு. யாரும் உள்ளரெல்லாம் வந்து ரிஸ்க் எதுவும் எடுக்காதீங்க. ஜஸ்ட்டு ஒரு அப்டேட் இன்ஃபர்மேஷன். ஸோ புதுசாக வந்து ஒரு பிரகாரத்தையே அப்படியே வந்து சுத்தம் பண்ணி கண்டுபிடிச்சி திருப்பி வந்து பயன்பாட்டுக்கு கொண்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. பழமை மாறாமல் நம்மளுடைய மன்னார்குடி கோவில் வந்து கும்பாபிஷேகத்துக்காக புதுப்பிக்கப்படுகிறது. Stay tuned with Big Shots. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Take care, cheers, bye.